வெறும் இந்த வகுப்புக்கு நீர் மருத்துவம் வரும் பொழுது இதெல்லாம் வாங்கிட்டு வரணும், புரியுதுங்களா? அவல், பேரிச்சம்பழம், திராட்சை, நாட்டு சர்க்கரை, முந்திரி, கடலை கடலை மிட்டாய், ரொட்டி, பாருங்க பேக்கரி ரொட்டி, அப்புறம் வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, பொரி, மிச்சர் இதெல்லாம் வாங்கிட்டு வரணும். இதெல்லாம் அரை அரை கிலோ வாங்கிட்டு வரணும், சும்மா வரக்கூடாது அங்கே எல்லாமே. இதெல்லாம் வந்து தான் செய்வோம். அவங்க காய்கறி, தக்காளி, வெங்காயம்லாம் இருக்குது, புரியுதா? இதெல்லாம் நீங்கள் அப்புறம் ஏ- ஏ- ஏடு, அப்புறம் இனிமா கேன் இதெல்லாம் இருக்கணும். பார்த்துட்டிங்களா? அஹ் பாரு, இது பேரிச்சம்பழம், இது வந்து திராட்சை, இது வெள்ளை திராட்சையும் வாங்கிக்கணும், கருப்பு திராட்சையும் வாங்கிக்கணும். இது அஹ், பேரிச்சம்பழம், இது அவல், இது சர்க்கரை, இது முந்திரி, இது கடலை மிட்டாய், எள்ளு மிட்டாய் அது வாங்கிக்கணும். வேர்க்கடலை இது வாங்கிக்கணும், பொட்டுக்கடலை இது வாங்கிக்கணும், பொரி இது வாங்கிக்கணும், மிச்சர் வாங்கிக்கணும், ரொட்டி வாங்கிக்கணும், இது பக்கம் எலுமிச்சம்பழம் இதெல்லாம் இருக்கணும். காய்கறிகள், பழங்கள் எல்லாம் இருக்கணும். இதோட தான் வரணும், புரியுதா? இதை வச்சு தான் பசி தாக்கத்தை கட்டுப்படுத்த முடியும். நாளைக்கு பயிற்சிக்கு வரவங்க இதெல்லாம் இருக்கணும், புரியுதா? ஆஹ் அந்த ஆஹ் சனிக்கிழமைனா சனி ஞாயிறு தான் வகுப்பு நடக்கும். பதினாலாம் தேதி மதியானம் எல்லாரும் வந்துடணும், சரியா? நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். ஆஹ் இதை வந்து இப்போ மணப்பாறையில் எல்லாம் பயிற்சி கொடுத்துருக்கு எல்லாத்துக்கும். மணப்பாறை, திண்டுக்கல் முப்பத்தெட்டு மாவட்டத்துக்கு நீர் மருத்துவத்தை அறிமுகப்படுத்திட்டு வரேன். அறவழியில் பொருளுக்கு தான் வரி தொந்தியும் தொப்பையோடு எவனும் இருக்க முடியாது. இன்றைக்கி வந்து ஒரு சின்ன மலையில, மணப்பாறையில் இருக்கிற சின்ன மலை ஏறி பார்த்துருக்கோம், தடுவரிசை பண்ணியிருக்கோம், எல்லாம் பண்ணியிருக்கோம். இப்போ கலவரம் எங்கேருந்து வருது? அப்போ இழைத்திருப்பான் யோகி. வறுமக்கலை பண்ணுறவங்க கூட யோகியாக இருந்தாங்க, இழைச்சிருந்தாங்க. தொந்தியும் தொப்பை இன்றைக்கி இருக்க அத்தனை பேர் தொந்தியும் தொப்பையோடு இருக்கிறவங்க தான் வறுமக்கலை ஆசனம் இருக்கிறான். வெக்கமாக இருக்குது, மா மானங்கிட்ட பொழப்பாக இருக்கிறது. சிந்திங்க, செயல்படுங்க. நன்றி. இப்போ அனைவரும் புரிஞ்சுக்குங்க, ரொம்ப எளிமையானது. நீங்கள் எப்போ வேணாலும் சைவ உணவுக்கு மாறிக்கலாம், மீண்டும் சுத்தப்படுத்திக் கொள்ளலாம். எப்போ வேணாலும் சைவ உணவுக்கு மாறலாம், சுத்தப்படுத்திக் கொள்ளலாம். அப்போ பலமுறை மற்றவர்கள் சொன்னாங்கன்னா சைவ உணவு சாப்பிட்டுட்டு கீரை சாப்பிட்டுட்டு சுத்தப்படுத்திக்கலாம். அல்லது சைவ உணவும் அஹ், சோறும் அரு கீரை சாப்பிட்டு சுத்தப்படுத்திக்கலாம். அஹ், சோறும் காய்கறியும் படி சாப்பிட்டு சுத்தப்படுத்திக்கலாம். அப்போ சுத்தப்படுத்திட்டே போனோம்னா ரத்தம் சுத்தமாயிட்டே இருக்குது. நீரை வைத்து எல்லா அசுத்தையும் வெளியெடுத்துகிட்டே இருக்கலாம். அவங்களுக்கு சாப்பிட்ட மாதிரி மாதிரி இருக்கும், நம்ம சுத்தப்படுத்துற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்கும், நாம் சுத்தப்படுத்துற மாதிரி இருக்கும். மற்றவங்களுக்காக நான் வாழ முடியாது. உயிரை நாம தான் தற்காத்துக்கணும். நாளைக்கு புற்றுநோய் வந்துட்டாவ, வாய்ப்புண்ணு வந்துட்டாவ, குடல் புண்ணு வந்துட்டா யார் காப்பாற்ற போகிறாங்க? நீங்கள் உங்களை சுத்தப்படுத்திட்டீங்க, சுத்த உங்கள் நோய் நல்லாயிடுச்சு. நோய் நல்லது அவங்களுக்கு தெரியாது. நான் வந்து எடுத்து புரிய வைக்கணும் இல்லையா? வீட்டை விட்டு வெளியே வந்து தனியாக தான் செய்யணும். அறவழியில் பொருள் ஈட்டுற பயிற்சி பெற்றீங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அறவழியில் பொருள் ஈட்ட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, அதை தான் சித்தர் மார்க்கத்துக்கு கற்றுக்கிட்டீங்கன்னா நீங்கள் அறவழியில் பொருள் ஈட்டிக்கலாம். வருஷத்துக்கு ஒரு பத்து பேர்த்துக்கு பொ- பொருள் ஈட்டினா ரெண்டு லட்சம் ஆச்சு. ரெண்டு லட்சத்தை வச்சுட்டு அமைதியாக இருங்க. எவன் சொல்லியும் கேட்காதீங்க. பணம் கையில் இருந்தால் எவனும் கிட்ட வர மாட்டான். நன்றி, வணக்கம். அதாவது சில நேரத்தில் பொருள் நமக்கு தேவைப்படுது. பொருள் எல்லாருக்கும் உலகம் இல்லை, அருள் உலகம் அவ்வுலகம் இல்லையாக ஆண்களும் பெண்களும் இந்த வறுமலை இந்த இந்த நீர் மருத்துவம் என்கிற வர்மக்கலையை கற்றுக்கொண்டு நோய் இல்லாமல் வாழ கற்றுக்குங்க. பணம் இருந்தால் எவனும் நமக்கு நெருங்க மாட்டான். நன்றி, வணக்கம்.